மாங்கனி நகரமாம் சேலம் மறை மாவட்டத்தின் ஐந்தாவது ஆயராக பொறுப்பேற்று இன்று ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார் நமது பாசத்திற்குரிய ஆயர் அருள் செல்வம் ராயப்பன் அவர்கள் முதல் முதலிலே நமது குழந்தையேசி பேராலயத்தில் காழ்பதிக்கின்ற பொழுது இந்த மண்ணை முத்தமிட்டு என் உடல் இந்த மண்ணுக்கு சொந்தம் என்று தன்னையே அர்ப்பணித்தான் அறுபது பங்குகள் ஐந்து மறைவட்டங்கள் தொண்ணூறாயிரம் கிறிஸ்தவர்களின் தலைமை குருவாக ஆயர் ராயப்பன் அவர்கள் விவிலியத்தில் மிகவும் ஆர்வமுள்ளவர் ஆயர் ராயப்ப மிகவும் திறமைசாலை மேலும் திருச்சபைச் சட்டத்திலே ஆண்டித்தியம் பெற்றவர் அவருக்கு செவி சாய்க்க என்னும் விருது வாக்கினை ஏற்று ஆயர் பணியில் கடந்த நான்கு ஆண்டுகளாக கணக்கற்ற மக்களை இணைய வழியில் இறைவனின் வார்த்தைக்கு செவிசாய்க்க தூண்டும் நமது சேலம் மறைமாவட்ட ஆயர் அவர்களை வாழ்த்துவோம்